தனுஷோடைய நடிப்பில் அவருடைய 54வது திரைப்படம் விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்தில் போர் தொழில் அப்படின்ற படம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் ரொம்ப வேக வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. படத்தை சீக்கிரமாக முடிச்சாகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்காங்க. நமக்கும் தெரியும் தனுஷ் அந்த பக்கம் போய் தேரே இஷ்குமேன் அப்படின்ற படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. சரி, இப்போ இந்த திரைப்படத்துக்கு வந்தோம்னா ஜிவி பிரகாஷ் இந்த படத்தில் இசையமைக்கிறாங்க. கூடவே நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடிக்கிறாங்க. கதாநாயகியா மமிதா பைஜு, மலையாள நடிகையான மமிதா பைஜு இதில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க கூட KS Ravikumar நடிக்கிறாங்க அண்ட் பிருத்திவி பாண்டிராஜ் நடிக்கிறாங்க. ஈவன் மலையாளத்திலிருந்து ஜெயராம் அண்ட் சூரஜ் இப்படின்னு நிறைய பேர் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த படத்தோடைய காஸ்ட் பலமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அதனால அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கிறது என்னன்னா, தனுஷோடைய தந்தையா தான் KS Ravikumar அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் சொல்லியிருக்காங்க. சிறப்பான ஒரு சம்பவம் தான். ஏன்னா தங்க மகன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்துல KS Ravikumar அவர்கள் தனுஷுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துல நடிக்கிறதுனால அதுலயே ரொம்ப சூப்பராக அவங்களுடைய காம்பினேஷன் ஒர்க்காக இருக்கும். அதே மாதிரி தான் இதுலையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷத்தோட வெயிட் பண்றாங்க. எம் ராஜேஷ் ஜீவா அப்படின்னு சொன்னதும் சிவா மனசுல சக்தி நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அப்படி ஒரு திரைப்படம், ஈவன் அந்த படத்துல பாட்டும் சரி, சந்தானம் ஜீவாவுடைய காம்பினேஷனும் சரி, செம்ம ஹிட். அதே மாதிரி மறுபடியும் எம் ராஜேஷ், ஜீவா, யுவன் சங்கர் ராஜா இவங்களுடைய கூட்டணியில மறுபடியும் ஒரு படம் உருவாகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங் வேலைகள்லாம் இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. படத்துல கதாநாயகி யாரு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஈவன் தோ இப்போ ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய நடிகைகளை யாராவது பிக் பண்ணும்பா, ரொம்ப யங்கா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணும்போது கரெக்டாக இவானா வந்து மாட்டிக்கிட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச மாதிரி லவ் டுடே, நாச்சியார் அப்படின்னு நிறைய படங்கள்ல நடிச்சிருப்பாங்க. இவானா தான் இந்த படத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற அப்டேட் வந்துடுச்சு. ஸோ ஜீவா கதாநாயகனா நடிக்க, இவானா கதாநாயகியா ஒரு சூப்பரான காமெடி கமர்ஷியல் படமா உருவாகுது. அருண் ராஜா காமராஜ் எல்லாருக்குமே மான் கரத்தை படம் ஞாபகத்துக்கு வர மாதிரி நெருப்பு குமாரா அதுல நடிச்சிருப்பாரு. ஆனா அதுக்கு இல்லாம அவர் ஒரு நல்ல பாடகர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எக்கச்சக்கமான பாடல் பாடியிருக்காரு. கூடவே ஒரு நல்ல டைரக்டரும் கூட. கனா அப்படின்ற திரைப்படத்தை எடுத்தாரு. அடுத்தபடியா மறுபடியும் ஒரு விளையாட்டு சார்ந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த அப்டேட் கொடுத்துருக்கிறதே விஷ்ணு விஷால் தான். விஷ்ணு விஷாலுக்கும் இந்த ஜீவா மாதிரியான படங்கள்லாம் வரணும் அப்படின்ற மாதிரி தான் ஆசை. ஏன்னா அப்படி ஒரு ஸ்போர்ட் படமாக நடித்து அந்த படம் சூப்பர் ஹிட்டும் ஆச்சு. சரி, அதே மாதிரி ஒரு கதைக்களம் எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா சூப்பரான ஒரு ஸ்போர்ட் கேம் இருக்கக்கூடிய கதைக்களமாக அருண்ராஜா காமராஜ் கிட்ட இருக்க அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணதில் படம் ஓகே ஆச்சு. இந்த ஒரு விஷயத்தை விஷ்ணு விஷாலே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் விளையாட்டு சார்ந்த ஒரு திரைப்படத்தை ஹிட் கொடுக்கறதுக்காக காத்திருக்காங்க. என்னதான் பண்ணிட்டு இருக்காரு ஆர்யா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா சார்பட்டா பரம்பரை மாதிரியான ஒரு படம் கொடுத்துட்டு மறுபடியும் மறுபடியும் நிறைய படங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அப்படியே வர அப்டேட் எல்லாமே ஒரு கமர்ஷியல் படமா ஒரு நல்ல ஆக்ஷன் படமா தான் வருதே தவிர்த்து அந்த மாதிரி ஒரு பீரியட் படம் அண்ட் நல்ல ஃபீல் குட் மூவியாக வரது இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஈவன் பா ரஞ்சித்துமே இப்போ வேற்றிடுவோம் அப்படின்ற படத்துல தான் இருக்காங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங்லாம் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆர்யா கிட்டேயே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, எதனால் இன்னும் சார்பட்டா பரம்பரை 2 வராமல் இருக்கு அப்படின்னு. அதுக்கு அவர் கொடுத்த விளக்கம் என்னன்னா, இப்போ பா ரஞ்சித் ஆல்ரெடி படங்களில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஈவன் அவருடைய பிஸி ஸ்கெடியூலில் அவர் ஸ்கிரிப்டும் கரெக்டாக எழுதிக்கிட்டு இருக்காரு. சார்பட்டா பரம்பரை 2 ஸ்கிரிப்டில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணுறது தான். ஈவன் அதுக்காக நான் பாடியும் ரெடி பண்ண தயாராகிட்டேன். அதனால் சீக்கிரமாகவே அந்த படத்துடைய ஷூட்டை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷனை என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் நாங்கள் சைமல்டேனியஸாக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்காங்க. அந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே குதிச்சு மறுபடியும் இந்த படத்துடைய வேலைகள்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு நம்பலாம். ரீசெண்ட் டேஸில் மாதவன் அவருடைய நேம் மொத்தமாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கார் போல. ஏன்னா சாக்லேட் பாய் அப்படின்னு சொன்னதும் நமக்கு மாதவன் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்போ ராக்கெட்டரி மாதிரியான படம் கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரி யோசிக்கிறார் பாரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா என்னதான் ஒரு டாக்குமெண்ட்ரியாக ஒரு படம் பண்ணும், பயோபிக்காக ஒரு படம் பண்ணும் அப்படின்னு நினைச்சாலும் அது சாதாரண வேலையே கிடையாது. ஆனால் அதை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணணும் தான் ராக்கெட்டரி படம் எடுத்திருந்தாங்க. நம்பி நாராயணன் அவர்களுடைய வாழ்க்கையை தழுவி அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை இப்போ வரைக்கும் யாரும் பார்த்ததில்ல. அவ்வளோ சூப்பரான ஒரு பயோபிக். அதே மாதிரி தான் GDN அப்படின்ற திரைப்படத்தை எடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சாச்சு, போய்கிட்டு இருக்கு. GD Naidu அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படியே இந்த படத்தில் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி GD Naidu அவர்கள் இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார் அப்படின்றத அப்படியே படமாக எடுக்கணும்னு ஒரு போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது வெறும் மாதவனுடைய இயக்கத்தில் மட்டும்தான் இந்த படமும் வேற யாரோ நடிச்சிருக்காங்களோ அப்படின்னு தான் பார்க்க தோணுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு சூப்பரான மேக்கப் போட்டு அந்த போஸ்டரில் இருக்கிறதே தாதாம்பா அப்படின்ற மாதிரி உத்து பார்த்தா தான் அவர்னே தெரியுதுன்ற அளவுக்கு ரொம்ப கிளாஸாக அந்த படத்துடைய வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஈவன் மேக்கப்பில் கூட ரொம்ப பர்ஃபெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த படத்துடைய ஈகர்னஸ் இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. கியூரியாசிட்டி ஏற்படுத்திட்டே இருக்காங்க. சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணிருங்க அப்படின்னு தான் திரையுலக வட்டாரங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.